இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சீக்கிரமே செய்யக்கூடிய முட்டை சாதம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இதை டக்குன்னு 10 நிமிஷத்தில் செய்து கொடுத்துடலாம். அதோட பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாகவே செய்து முடிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். இது கூடவே 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து பொரிஞ்சு வந்ததும் இப்போ வெங்காயம் சேர்க்கணும். இது கூட சேர்க்கறதுக்கு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூடவே 3 பச்சை மிளகாவும் கீறிட்டு வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதங்க விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் இது கூட சேர்க்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 1/2 ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இது கூடவே 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்தது ஸ்கிப் ஆகிடுச்சி, நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வந்ததும் இது ஓரத்தில் இது போல் ஒதுக்கி வச்சிடலாம். இப்போது 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்கு நான் 4 முட்டை எடுத்திருந்தேன். உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்தது போல் நீங்கள் முட்டையை கூடயோ குறையவோ எடுத்துக்கோங்க. நான் 3 பேருக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இதை ஒன்று ஒன்றா இந்த எண்ணெயில் உடச்சி ஊற்றிக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இது எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மெல்லமாக இதை கலந்து விட்டுக்கணும். இது ஓரளவு வேக விட்டு நம்ம மசாலாவோட சேர்க்கணும். இப்போது ஓரளவு வெந்து வந்துருச்சு. மசாலாவோட நல்லா சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதும்.
இப்போ சாதம் சேர்க்கணும். வேக வச்ச சாதம் நான் ஒரு கப் எடுத்திருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கணும். சாதம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். மசாலா எல்லா பக்கமும் படுறது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இதில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான லஞ்ச் தயாராகிடுச்சு. இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. சாதம் வேக வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே இது ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.